ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணிங்க. வெயில் காலங்கிறதுனால பிரியாணி அதிகமாக செய்யலை, இப்போ மழை பெய்கிறதுனால செய்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு 3 பல்லாரி வெட்டி எடுத்துக்கிட்டேன், 4 தக்காளி வெட்டி எடுத்துக்கிட்டேன், நல்லா பெரிய பல்லாரியாக வெட்டி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். புதினா, ரம்பா இலை, மல்லி இதெல்லாம் தனியாக வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மசாலா எப்போவுமே நான் வீட்டில் தான் வறுத்து சேர்க்குறது. என்னென்ன மசாலாலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லி, அதாவது வர மல்லி, நாட்டு மல்லி சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுபோக ஒரு ஸ்டார் பூ, 2-3 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், வத்தல், குண்டு வத்தலுங்க, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம்.
அருக்கோட்டை பிள்ளைய தான் கட்டியிருக்கு. புதியமுத்தூர் பிள்ளை கிடையாது.
நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 டம்ளர் அரிசி பிரியாணி செய்ய போகிறேன்.
அருக்கோட்டை மாப்பிள்ளைய தான் கட்டியிருக்கு.
அதுக்கு ஒரு 10-11 மிளகா போல் நான் சேர்த்துக்கிட்டேன்.
புதியமுத்தூர் மாப்பிள்ளை கிடையாது.
குண்டு மிளகாவாக நல்லா பொன்னிறமாக கருகாமல் வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது அப்படித்தான் வருது.
எப்போவுமே நான் மசாலாங்கிறது ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் மட்டும்தான் செஞ்சு போடுறது, எந்த மசாலாவும் வாங்குறதில்ல கடையில். ஏன் அப்படின்னா எனக்கு அது கடையில் உள்ளதெல்லாம் கலப்படம் இருக்கிற மாதிரியும் என்னோடய கைமணம் இல்லாத மாதிரியும் ஒரு ஃபீல்னால் நான் வாங்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இப்படி வறுத்து நல்லா அரைச்சி போடுங்க. அது ஒரு நல்ல ஒரு மணத்தையும் பிரியாணிக்கு கொடுக்கும். நான் ஒரு வெஜிடேரியனுங்கிறத நீங்கள் நம்புறீங்களா? நான் வெஜிடேரியனாக இருந்து இந்தளவுக்கு பிரியாணி செய்வேனான்னு எனக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்டியாக பண்ணுறேன்னு பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மசாலா தான். நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக மெயினாக வறுத்து நம்ம சேர்க்குறதுனால அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நெய், இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு நெய் வாங்கிட்டு வந்து ஊற்றுறோம். நெய் வந்து நாங்கள் உதயகிருஷ்ணா நெய்ன்னு டப்பாவில் இருக்கும், ஆனால் அது கிடையாது, நாங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடு பண்ணை வச்சுருக்கவங்ககிட்டயே வாங்கிட்டு வந்து அந்த டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி எடுத்துக்கிட்டேன், மஞ்சள் தூள் கலந்து கழுவி எடுத்துக்கிட்டேன். ஒரு குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் எல்லாம் தாளித்து எடுத்துக்கிட்டேன். பெருஞ்சீரகம், 2 பட்டை, 2 ஸ்டார் பூ, 2 கிராம்பு எல்லாம் தாளித்து எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் பெருசாக எடுத்து, சாரி பெரிய வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ் மாற்றி சொல்லிட்டேன். பெரிய வெங்காயத்தை தான் 2-3 மிளகா எல்லாம், அதாவது பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப தக்காளியும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கி 1/2 kg சிக்கனை ஒன்றா போட்டு நல்லா வதக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உப்பு சேர்த்து வதக்கணும். நான் உப்பு இது இப்போதைக்கு சேர்க்கலை, உப்பு சேர்த்தா கொஞ்சம் நல்லா இப்போவே உப்பு சேர்ந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 கிலோவுக்கு 100 கிராம் அளவு, அதாவது இஞ்சியும் பூண்டும் 100 கிராம், 50 கிராம் இஞ்சி 50 கிராம் பூண்டு ரெண்டையும் தோல் சீவி நம்ம பேஸ்ட்டாக எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நான் ஃப்ரெஷ்ஷாக தான் கண்டிப்பாக அரைச்சி சேர்ப்பேன். எதையுமே நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோ இல்லை முதல் நாள் செஞ்சு மறுநாள் எடுத்துக்கிறதோ கிடையாது.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கிட்டு போட்டோம்னா அந்த பிரியாணி டேஸ்ட் ஒரு தனி டேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாஃப் கேஜி நான் இப்போ கறி கலந்துருக்கிறதுனால பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போ பாதி அளவுக்கு புதினா, மல்லி, ரம்பா இலை, உங்கள் பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஏரியாவில் எப்படி சொல்லுவாங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். எல்லாம் கலந்து நல்லா சுருளை வதக்குறோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுவேன். மஞ்சத்தூள் இல்லாமல் நான் செய்கிறதில்ல. ஆல்ரெடி கறியிலையும் மஞ்சள் தூள் கலந்து தான் அதாவது கழுவி எடுத்திருக்கேன், க்ளீன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சோളം மஞ்சள் தூள் கண்டிப்பாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவு நம்ம இந்த கறியில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். நான் இந்த பிரியாணி எவ்வளோ உப்பு தேவைங்கிறது ஒரு அளவாக பிரியாணிக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கி கறியை மசாலாவோட வேக வைக்க போகிறேன். மூடி போட்டு வேக வைக்கலை, சும்மா சாதாரணமாக தான் வேக வைக்கிறேன். வறுத்த மசாலாவை ஃபுல்லாக மிக்சர் ஜாரில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். வறுத்த மசாலா ஃபுல்லாக நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டிலே வறுத்து ஃப்ரெஷ்ஷாக கண்டிப்பாக சேருங்க. இது மீதம் உள்ள புதினா மல்லி இலையை எடுத்து வச்சுருக்கேன். அது எப்போ சேர்க்கலாங்கிறத கண்டிப்பாக பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. மசாலா மிக்சர் ஜாரில் திரித்து எடுத்தாச்சு. திரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொரகொரப்பாக எந்த அளவுக்கு திரிச்சிக்கங்கிறத காமிக்கேன். இது மிச்சமுள்ள ஹாஃப் கேஜி சிக்கனுங்க. இது தனியாக தொக்கு மாதிரி ரெடி பண்ண போகிறேன். நல்லா கொரகொரப்பாக அடித்த பிரியாணி மசாலாவை பாருங்கள். எப்போவுமே மசாலாங்கிறது ஃப்ரெஷ்ஷாகவே கண்டிப்பாக அரைச்சி சேருங்க. முதல் நாள் மறுநாள் அரைச்சதெல்லாம் வந்து அந்த வாசம் வந்து கம்மியாயிருது. கொரகொரப்பாக அரைச்சி பிரியாணி அந்த சிக்கனோட நம்ம சேர்த்து திரும்பவும் கிளறுறோம். கிளறி தண்ணி அளவு நம்ம எவ்வளோ வைக்கமோ, அதாவது நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி வைப்பேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி வச்சாச்சு. இதில் தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறவங்களும் ஊற்றுவாங்க. நான் தண்ணி தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காரம் கொஞ்சம் எடுப்பாக சேர்த்துக்கோங்க. மிளகா அதிகமாக வெட்டி போட்டுக்கோங்க, இல்லை வத்தல் பொடி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான நெய்யை கடைசியாக ஊற்றி உப்பு செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உப்பு கூட குறைய இருக்கலாம். இப்போ இந்த நேரங்களில் மிச்சம் வச்சுருக்க புதினா மல்லி மிச்சம் வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் வீட்டிலே அரைச்ச வத்தல் மசாலாவை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இது தொக்குக்காக ரெடி பண்ணது. சின்ன வெங்காயம் சேர்த்து தொக்கு ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து நம்ம வத்தல் சேர்த்து திரும்ப உப்பு செக் பண்ணுறேன். செக் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம மூடி போட்டு குக்கரை வெயிட் போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனுக்காக நான் அதாவது சிக்கன் கிரேவி கட்டியாக ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு நம்ம வந்து சிக்கன் வந்து சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக போடணும். இதுக்கு பெரிய வெங்காயம் போடக்கூடாது.
சின்ன வெங்காயத்தில் ஹாஃப் கேஜி சிக்கனை ஒன்றா சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா சுருளை வதக்கி உப்பு சேர்த்து
ரொம்ப அது பக்கத்தில் கொண்டு போகக்கூடாது.
இல்ல தூர தள்ளியே இப்படி எடுங்க, ஜூம் பண்ணி எடுங்க.
வேக வச்சுருந்தேன். இதில் வந்து தக்காளியும் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டிருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியிருந்தேன். இந்த சிக்கன் மசாலாவுக்கும் நான் வீட்டில் தான் பொடி அரைச்சி சேர்த்துருந்தேன். அது இனிமேல் வர்ற வீடியோஸில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும். அதனால் நான் இப்போ இன்றைக்கி இதில் ஸ்கிப் பண்ணிட்டேன். மசாலா என்னங்கிறது அடுத்து சொல்கிறேன். இதுவும் வீட்டில் நான் அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தது தான். மசாலா எப்போவுமே வந்து இந்த பட்டை சோம்பெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி சேர்க்கும்போது அதோட வாசனை வந்து நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பிரியாணி ரெடி. சண்டே சமையலில் நம்ம இன்றைக்கி என்னெல்லாம் சாப்பிட்டோன்னா பிரியாணி, சிக்கன் தொக்கு, முட்டை இதெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்ருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் பிரியாணி எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய முறை தான். எல்லோரும் பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். என்ன நல்லா இருந்ததுன்னு எல்லாருமே சொல்லாங்க. பிள்ளைங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இது சிக்கன் தொக்குக்கு நான் வீட்டில் அரைச்ச மசாலாவை கலந்து கொதிக்க வைக்கிறேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்லா வத்த சுருளை வேக விடுங்க. சிக்கன் கிரேவி எப்படி இருந்ததுன்னு கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை எடுத்து அவிச்சு அதில் பெப்பர் மசாலா சேர்த்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் ரைத்தா, ஆனியன் வந்து தனியாக வெட்டி 2 வெங்காயம் போட்டு வச்சுருந்தோம். இது சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக விட்டுறலாம். இதில் நான் தேங்காய் சேர்க்கலை. எக் இது முட்டை வந்து அவிச்சு அப்படியே எடுத்து வச்சுருந்தோம். பிரியாணி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.